Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய சரியான ஆசனம், யோகாசனம், அதே மாதிரி சரியான முத்திரை. இந்த இரண்டையும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது liver. நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது, முக்கியமான உறுப்புகள். அதில் லிவரினுடைய தன்மை மிக மிக அற்புதமானது. அந்த லிவரினுடைய இயக்கம் சரியாக இருந்தால் தான் நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேகும். கழிவுகள் உடம்புல சரியாக வெளியேறினால்தான் நமக்கு ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். அப்போ லிவருக்கு ஒரு கவர் அப்படிங்கிறது மாதிரி யோக முத்ரா அப்படிங்கிற யோகாசனம். அந்த ஆசனத்தை கரெக்டாக பள்ளி பருவத்திலே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 120 வயது வரை நமது லிவரினுடைய இயக்கம் சரியாக இருக்கும். யோகாசனங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதமாக மாமுனி பதஞ்சலி மகரிஷி பல வருடங்களாக ஆராய்ச்சி செய்து இந்த உடல் இயக்கத்திற்கு உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய முக்கியமான ஆசனங்களை அழகாக கொடுத்துருக்கிறார். ஸோ அந்த ஆசனத்தோடு சேர்த்து முதிரையில் பிராண முதிரை இணைக்கிறோம், வருண முதிரை இணைக்கிறோம். இந்த மாதிரி பிராண முத்திரையும் நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், லிவருக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். வருண முத்திரை நீர் சார்ந்த உறுப்புகளுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். அப்போ இந்த மூன்றையும் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. 5 நிமிடத்தில் நமது லிவரை சிறப்பாக இயங்க வைக்கலாம். கொஞ்சம் நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி தான் இந்த ஒவ்வொரு ஆசனங்கள் முதிரைகள் செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்குகின்றது. ஒரு குறிப்பிட்ட உறுப்பு சரியாக இயங்கலைன்னா அந்த பகுதியில் பிராண ஆற்றல் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். நாம் அந்த முதிரைகளையும் யோகாசனத்தையும் சரியாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த உறுப்பிற்கு பிராணசக்தி நன்றாக கிடைக்கும், அது மிகச் சிறப்பாக இயங்கும். இதற்காக எந்த மருந்து மாத்திரைகள் எதுவுமே சாப்பிட வேண்டாம். பஞ்சபூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் தான் உண்மையான மருந்து. அதுதான் அந்த உடலில் ஒவ்வொரு செல்களையும் இருக்கின்றது. அதை சரிப்படுத்துவதுதான் இந்த பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது யோக முத்ரா. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இந்த யோக முத்ராவை சுகாசனத்தில் முதல்ல பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளையும் பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க, நார்மல் பிரீத்திங்கில். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக நேராக வந்துடுங்க.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக கிழக்குனிங்க. சாதாரண மூச்சில் 1 2 3 4 5 6 7 8 9 10 நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிறாங்க. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கிளக்குனிங்க. மூச்சு வெளியே விட்டே கிளக்குனிங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வாங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. 5 second normal breathing. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் யோகா முத்ரா பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, கை பின்னாடி கட்டிக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சில் மெதுவாக கிளக்குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங்கில் கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 நேராக வந்துடுங்க. இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிறாங்க. அங்கே மூச்சு அடைக்கிடணும். மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. இப்போ அப்படி பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. முதல்ல நார்மல் பிரீத்திங், மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 நேராக வந்துடுங்க. இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிறாங்க. அங்கே மூச்சு அடைக்கிடணும். அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல ஒரு பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருடைய வெளி உறுப்பு கண், அப்போ கண்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு முதல்ல பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல் நல்லா ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை, 2 நாசுகளையும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். 30 வினாடிகள் முதல் 1 நிமிடம் வரை உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி கை பிராணமுத்திரை வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. வயிற்று உள் பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். சுத்தப்படுத்தும் முத்திரை, வயிற்று உள் பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 20 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சியை மிக எளிமையான பயிற்சி, அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு மனிதனும் தனது உடலில் லிவரினுடைய இயக்கத்தை சிறப்பாக இயங்க வச்சுக்கணும். அதற்கு உணவும் மிக முக்கியமான ஒன்று. அடிக்கடி கூறுவது போல சாத்வீகமான உணவு, கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். காலை, மதியம், மாலை அந்த சாப்பாட்டு நேரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை. நிச்சயமாக liver நன்றாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோகா முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.